வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது மார்ஷல். முதலில் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கோலாகல கொண்டாட்டம். கோயில்களில் சிறப்பு பூஜை, பிள்ளையார் சிலைகள் வைத்து மக்கள் வழிபாடு.
சொந்த ஊர் செல்ல நேற்றிரவு சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் குவிந்த பயணிகள். பல மணி நேரம் காத்திருந்தும் பேருந்து வரவில்லை என கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதம். கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பெற்றோர்தான் பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும். ஜவ்வாது மலைவாழ் மக்களுடன் கலந்துரையாடிய ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு விவகாரம். பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் நேரில் விசாரணை. எங்கேயும் ஓடி ஒளியவில்லை என்றும் விளக்கம் கொடுக்க இன்று தமிழகம் வருவதாகவும் சர்ச்சை பேச்சு புகாருக்குள்ளான மகாவிஷ்ணு வீடியோ. சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் தனிநபர் இடத்தில் கட்டப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் நீதிமன்ற உத்தரவுப்படி இடிப்பு. தங்க இடமின்றி தவிப்பதாக வீட்டை இழந்தவர்கள் கண்ணீர். காலி செய்ய முறைப்படி நோட்டீஸ் வழங்கியதாக அதிகாரிகள் விளக்கம். கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதியுதவி. உடனடியாக மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை என மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிவிப்பு. கேரளாவில் ஓணம் பண்டிகையை ஒட்டி எர்ணாகுளம் அருகே நடைபெற்ற கலாச்சார ஊர்வலத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களை அரவணைக்க திருச்சூரில் பிரம்மாண்ட அத்தப்பூ கோலமிட்ட பொதுமக்கள். ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த புகார் தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் மீதான வழக்கு தீர்ப்பை அமெரிக்க அதிபர் தேர்தல் முடியும் வரை ஒத்திவைத்தது நியூயார்க் நீதிமன்றம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நகரில் நாளை நடைபெறுகிறது பாராலிம்பிக் நிறைவு விழா. வீரர்கள் அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை வில்வித்தை வீரர் ஹர்விந்தர் சிங்கும் தடகள வீராங்கனை பிரீத்தி பாலும் ஏந்தி செல்வார்கள் என அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். விநாயகர் சதுர்த்தி இன்று கொண்டாடப்பட்டு வருவதையொட்டி விநாயகர் சிலைகள், பூ, பழங்கள் மற்றும் பூஜை பொருட்கள் விற்பனை களை கட்டியுள்ளது. சென்னை கோயம்பேடு மார்க்கெட்டில் ஏராளமான மக்கள் பொரி, அவுல் பழங்கள், பூக்கள் உள்ளிட்டவற்றை வாங்கிச் சென்றனர். விநாயகர் சதுர்த்தியையொட்டி கோயில்களில் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகின்றன. இதனிடையே விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் சட்டம் ஒழுங்கு பராமரித்தல் மற்றும் போக்குவரத்து ஒழுங்குபடுத்தும் பணியில் சுமார் அறுபத்து நான்காயிரம் காவலர்கள் ஈடுபட்டுள்ளதாக டிஜிபி சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். விநாயகர் சதுர்த்தி மற்றும் வார விடுமுறையொட்டி தென் மாவட்டங்களைச் சேர்ந்த ஏராளமானோர் சொந்த ஊர் செல்வதற்காக சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் குவிந்தனர். சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டாலும் போதிய பேருந்துகள் இல்லாததால் பயணிகள் அவதிப்பட்டனர். வரும் ஒன்று இரண்டு பேருந்துகளிலும் இடம் பிடிப்பதற்கு பயணிகள் முண்டியடித்துக் கொண்டு ஓடினர். பல மணி நேரம் காத்திருந்தும் பேருந்து வரவில்லை என கூறி அதிகாரிகளுடன் பயணிகள் வாக்குவாதம் செய்ததால் பரபரப்பு நிலவியது. நள்ளிரவு ஒரு மணியை கடந்தும் போதிய அரசு பேருந்துகள் இல்லாததால் பெண் பயணிகளை மட்டும் மாநகர பேருந்துகள் மூலமாக காவல்துறையினர் அனுப்பி வைத்தனர்.
கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பெற்றோர்தான் பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை மாவட்டத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள சென்றுள்ள ஆளுநர் ஆர் என் ரவி ஜவ்வாது மலைக்கு சென்றார். அப்போது விளாங்குப்பம் ஊராட்சியில் மலைவாழ் மக்களுடன் ஆளுநர் கலந்துரையாடினார். மலைவாழ் மக்கள் ஆளுநர் ஆர் என் ரவிக்கு ஆரத்தி எடுத்து மலர் தூவி வரவேற்றனர். பின்னர் பேசிய ஆளுநர் ஆர் என் ரவி, பெற்றோர்கள்தான் கல்வியின் முக்கியத்துவம் குறித்தும் கல்வி பயின்றால் வாழ்க்கையில் உயர முடியும் என்றும் பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும் என்று கூறினார். சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய நபரை பேச அனுமதித்தது எப்படி என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கேள்வி எழுப்பியுள்ளார்.
அரசு உதவி பெறுகின்ற பள்ளியில் அந்த நிர்வாகத்துடைய அனுமதி இல்லாமல் எப்படி அவரை இந்த சர்ச்சைக்கு உரிய கருத்துக்களை தெரிவிக்க அனுமதித்தார் என்று தெரியவில்லை. அதிலே ஒரு மாற்றுத்திறனாளி அவரை ஏன் இப்படி சர்ச்சைக்குரிய கருத்துக்களை தெரிவிக்கின்றார் என்று கேள்வி கேட்ட பொழுது அவரை மாற்றுத்திறனாளி என்று பார்க்காமல் அவரை கொச்சைப்படுத்தி இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார். இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது.
மகாவிஷ்ணு சர்ச்சை பேச்சு விவகாரத்தில் தலைமை ஆசிரியரை பணியிட மாற்றம் செய்வதற்கு பதிலாக அமைச்சரை மாற்றம் செய்ய வேண்டும் என்று பாஜக மூத்த தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார்.
சொற்பொழிவு நடந்ததற்கு பள்ளி தலைமை ஆசிரியரை பதவி நீக்க மாற்றம் செய்திருக்கிறார்கள். பணியிடை மாற்றம் அவர்களை செய்வதை விட பள்ளி கல்வித்துறை அமைச்சர் தான் பணியிடை மாற்றம் செய்யப்பட வேண்டும்.
மகாவிஷ்ணு விவகாரம் குறித்து சென்னை எம்ஜிஆர் நகரில் உள்ள அரசு பள்ளியில் பள்ளிக் கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் விசாரணை நடத்தினார். மாவட்ட பள்ளி முதன்மை கல்வி அலுவலர் மார்க்ஸ், அசோக் நகர் பெண்கள் மேல்நிலை தலைமை ஆசிரியர் தமிழரசி மற்றும் சைதாப்பேட்டை மாதிரி மேல்நிலைப் பள்ளியைச் சேர்ந்த தலைமை ஆசிரியர் சண்முகசுந்தரம் மற்றும் துறை அதிகாரிகள் விசாரணையில் பங்கேற்றனர். மூன்று மணி நேரம் விசாரணை நடைபெற்று முடிந்த நிலையில் வரும் திங்கட்கிழமை அரசிடம் அறிக்கை சமர்ப்பிக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் தெரிவித்துள்ளார். இதனிடையே பள்ளிகளில் நடைபெறும் நிகழ்ச்சிகளை வரைமுறைப்படுத்த முதலமைச்சர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். அரசு பள்ளியில் சர்ச்சைக்குரிய வகையில் பேசிய விவகாரத்தில் எங்கேயும் ஓடி ஒளியவில்லை என யூடியூபில் மகாவிஷ்ணு வீடியோ வெளியிட்டுள்ளார். நினைத்தால் ஆஸ்திரேலியாவிலேயே கூடதான் இருக்கலாம் என்றும் சிங்கப்பூர், துபாய், மொரீஷியஸ் என அடுத்தடுத்து செல்லலாம் என்றும் அவர் கூறியுள்ளார். விளக்கம் கொடுக்க இன்று தமிழகம் வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். திருவள்ளூர் அருகே இயற்கை எரிவாயு கசிவால் பொதுமக்கள் அச்சமடைந்தனர். பொன்னேரியை அடுத்த வல்லூரில் தனியார் இயற்கை எரிவாயு நிறுவனம் செயல்பட்டு வருகிறது. பூமிக்கு அடியில் குழாய் பதித்து சென்னை, திருவள்ளூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இந்நிறுவனம் இயற்கை எரிவாயுவை விநியோகித்து வருகிறது. இந்நிலையில் வெள்ளிவாயல் சாவடியில் பூமிக்கடியில் புதைக்கப்பட்டிருந்த குழாயில் உடைப்பு ஏற்பட்டு இயற்கை எரிவாயு வெளியேறியது. இதனால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்தனர். தகவல் அறிந்தவுடன் இயற்கை எரிவாயு சப்ளையை தனியார் நிறுவனம் நிறுத்தியதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. உடைப்பு குறித்து ஆராயப்பட்டு வருகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் பல்லாவரத்தில் உள்ள காந்தி நகரில் தனிநபர் ஒருவருக்கு சொந்தமான இடத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ளன. நிலத்தின் உரிமையாளர் நீதிமன்றத்தில் இது தொடர்பாக வழக்கு தொடர்ந்திருந்த நிலையில் வீடுகளை அகற்ற நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. இந்த நிலையில் வருவாய்த்துறை அனுமதி இல்லாமல் பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை நிலத்தின் உரிமையாளர் இடித்துள்ளார். இதன் காரணமாக வீட்டை இழந்த மக்கள் தங்க இடமின்றி தவித்து வருகின்றனர். இதுகுறித்து அதிகாரிகளிடம் கேட்டபோது குடியிருப்பு வாசிகளுக்கு முறைப்படி நோட்டீஸ் வழங்கியதாக தெரிவித்தனர். விருதுநகர் மாவட்டம் சாத்தூரில் தனியார் கல்லூரி பேராசிரியை உட்பட இருவரிடம் பைக்கில் வந்த மர்ம நபர்கள் பதினைந்து பவுன் நகைகளை பறித்துச் சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் போலீசார் மூன்று தனிப்படைகள் அமைத்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் போலீசார் சூரிய பிரசாந்த், கோவிந்தராஜ் மற்றும் ராஜ் கிட்டு ஆகிய மூவரை கைது செய்தனர். அவர்களிடம் இருந்து பதினைந்து சவரன் நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டன. விசாரணையில் நகை பறிப்பு சம்பவங்களில் பதினைந்து பேர் கொண்ட குழு பின்னணியில் இருப்பதும் அவர்கள் தமிழகம் முழுவதும் இதுபோன்ற சம்பவங்களில் ஈடுபட்டு வருவதும் தெரியவந்துள்ளது. திருச்சியில் அரசு பள்ளி மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்கில் லால்குடி அரசு மருத்துவர் சாம்சன் உடந்தையாக இருந்த அவரது தாயாரும் அரசு பள்ளி தலைமை ஆசிரியையுமான கிரேசி சகாயராணி ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இந்நிலையில் சாம்சனை பணியிடை நீக்கம் செய்து தமிழ்நாடு பொது சுகாதார இயக்குநரகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. ஹஜ் மற்றும் உம்ரா புனித பயணத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறி காரைக்காலில் இஸ்லாமிய மக்களிடம் பண மோசடி செய்த புகாரில் தலைமறைவாக இருந்த டிராவல்ஸ் நிறுவன உரிமையாளரை போலீசார் கைது செய்தனர். காரைக்காலில் டிராவல்ஸ் நிறுவனம் நடத்தி வரும் நைனா முகமது என்பவர் நாகை, திருவாரூர், மயிலாடுதுறை போன்ற பகுதிகளைச் சேர்ந்த நூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்லாமிய மக்களிடம் ஹஜ், உம்ரா புனித பயணத்திற்கு அழைத்துச் செல்வதாக கூறி இருபத்தைந்து லட்சம் ரூபாய்க்கு மேல் பெற்று மோசடி செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது குறித்த புகாரின் பேரில் போலீசார் சென்னையில் தலைமறைவாக இருந்த நைனா முகமதுவை கைது செய்து காரைக்காலுக்கு அழைத்து வந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். திருமணம் செய்து கொள்வதாக கூறி பதினேழு வயது சிறுமியை கர்ப்பமாக்கிய கடலூர் இளைஞருக்கு இருபது ஆண்டு சிறை தண்டனை விதித்து புதுச்சேரி போக்சோ சிறப்பு நீதிமன்றம் உத்தரவிட்டது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு புதுச்சேரியில் உள்ள உறவுக்கார சிறுமியிடம் நெருங்கி பழகிய கடலூரைச் சேர்ந்த திருமாறன் சிறுமியை கர்ப்பமாகிவிட்டதாக அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டார். இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்ற விசாரணை முடிந்த நிலையில் தீர்ப்பு வழங்கிய நீதிமன்றம் திருமாறனுக்கு இருபது ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தாயிரம் அபராதமும் விதித்தது. சிறுமியின் குடும்பத்திற்கு நிவாரணமாக நான்கு லட்சம் ரூபாயும் வழங்க அரசுக்கு பரிந்துரைத்தது. கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களுக்கு மத்திய அரசு மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்துள்ளது. பெரும் பொருட்சேதமும் உயிர் சேதமும் ஏற்பட்ட இந்த மழை வெள்ள பாதிப்பை மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் நேரில் பார்வையிட்டார். பின்னர் செய்தியாளரிடம் பேசிய அவர், மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களுக்கு பேரிடர் நிவாரண நிதியில் இருந்து மத்திய அரசு மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கூறினார்.
ஜம்மு காஷ்மீரில் ஆட்சிக்கு வந்தால் குடும்பத் தலைவிகளுக்கு ஆண்டுக்கு பதினெட்டாயிரம் ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும் என பாஜக வாக்குறுதியளித்துள்ளது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான பாஜக தேர்தல் அறிக்கையை ஸ்ரீநகரில் உள்துறை அமைச்சர் அமித் ஷா வெளியிட்டார். அதில் உஜ்வாலா யோஜனா திட்ட பயனாளிகளுக்கு ஆண்டுக்கு இரண்டு எரிவாயு சிலிண்டர்கள் இலவசமாக வழங்கப்படும், கல்லூரி மாணவர்களுக்கு பயணப்படியாக ஆண்டுக்கு மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் உள்ளிட்ட அறிவிப்புகள் இடம்பெற்றுள்ளன. கேரளாவில் ஓணம் பண்டிகை தொடங்கியதையடுத்து எர்ணாகுளம் மாவட்டம் திருப்பூணித்துறையில் கலாச்சார ஊர்வலம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு ஊர்வலமாக சென்றனர். பல்வேறு மேளதாளங்கள் முழங்க பெண்கள் நடனத்துடன் உற்சாகமாக ஊர்வலம் நடைபெற்றது. மிகப்பெரிய வினோத உருவங்களை அணிந்த நபர்கள் கலாச்சார ஊர்வலத்தில் சென்றபோது கூடியிருந்த பார்வையாளர்கள் உற்சாகத்துடன் கண்டு ரசித்தனர். கேரள மாநிலம் திருச்சூரில் ஓணம் பண்டிகையை வரவேற்கும் விதமாக பிரம்மாண்ட அத்தப்பூ கோலம் போடப்பட்டுள்ளது. வடக்கும்நாதன் கோயில் முன்பு திருச்சூர் பூரம் நடைபெறும் மைதானத்தில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் ஒன்றிணைந்து அத்தப்பூ கோலத்தை அமைத்துள்ளனர். இயற்கை பேரழிவால் பெரிதும் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களை அரவணைப்போம் என்ற கருத்துக்களை உள்ளடக்கி இரண்டாயிரம் கிலோ பல வண்ண பூக்களால் அமைக்கப்பட்டுள்ள இந்த அத்தப்பூ கோலம் காண்போரை கவரும் விதமாக காட்சியளிக்கிறது. மத்திய பிரதேச மாநிலம் உஜ்ஜயினியில் சாலையோர நடைபாதையில் சென்ற ஒரு பெண்ணை பட்டப்பகலில் ஒரு இளைஞர் பாலியல் பலாத்காரம் செய்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் போலீசார் விசாரணை மேற்கொண்டு பாதிக்கப்பட்ட பெண்ணை அடையாளம் கண்டுள்ளனர். அப்பெண் அளித்த புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் குற்ற செயலில் ஈடுபட்ட இளைஞர் லோகேஷை கைது செய்தனர். பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு லோகேஷை ஏற்கனவே தெரியும் என்றும் திருமணம் செய்து கொள்வதாக அப்பெண்ணிடம் பழகிய லோகேஷ் மதுவை ஊற்றி கொடுத்து பலாத்காரம் செய்து தாக்கியதாகவும் போலீசார் விசாரணையில் தெரியவந்துள்ளது. ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த புகார் தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் மீதான வழக்கின் தீர்ப்பை அமெரிக்க அதிபர் தேர்தல் முடியும் வரை நியூயார்க் நீதிமன்றம் ஒத்திவைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு அமெரிக்க அதிபர் தேர்தலில் போட்டியிட்ட டொனால்டு ட்ரம்ப் ஆபாச பட நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸுக்கு தேர்தல் பிரச்சார நிதியில் இருந்து பணம் கொடுத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக ட்ரம்ப் மீது மூன்று குற்றச்சாட்டுகளின் பேரில் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவ்வழக்கை விசாரித்த நியூயார்க் நீதிமன்றம் டொனால்டு ட்ரம்ப் குற்றவாளி என அறிவித்தது. இந்நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் மீண்டும் குடியரசுக் கட்சி சார்பில் ட்ரம்ப் மீண்டும் போட்டியிடுகிறார். இதனால் அவர் மீதான வழக்கின் தீர்ப்பை அமெரிக்க அதிபர் தேர்தல் நடைபெறும் நவம்பர் ஐந்தாம் தேதி வரை ஒத்திவைப்பதாக நியூயார்க் நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்தின் வான்வெளி தாக்குதலில் லிவிவ் நகரையொட்டிய முரோவேன் பகுதி தீயில் எரிந்து பலத்த சேதம் ஏற்பட்டதாக உக்ரைன் தெரிவித்துள்ளது. இத்தாக்குதலில் தொழிற்சாலை பகுதி முழுவதும் தீக்கிரையானதாகவும் ஐந்து பேர் பலத்த காயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏவுகணை தாக்குதலால் சேதமடைந்த பகுதிகளில் தீயை அணைக்கும் பணிகளில் முப்பத்தி இரண்டு தீயணைப்பு வாகனங்கள் ஈடுபட்டுள்ளதாகவும் தீயில் எரிந்து கருகிய பொருட்களை அப்புறப்படுத்தும் பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருவதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனிடையே ஜெர்மனி சென்றுள்ள உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி பிராங்க்பர்ட் நகரில் ஜெர்மனி அதிபர் ஓலாஃப் ஸ்கோலஸை சந்தித்து பேசினார். பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். ஜெர்மனி பயணத்தை முடித்துக் கொண்டு இத்தாலி செல்ல உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி திட்டமிட்டுள்ளார்.
சீனாவின் டியான்ஜின் நகரில் உள்ள உயிரியல் பூங்காவில் வாழும் ஜிஜி என்ற பாண்டா கரடி தனது இருபத்தி ஓராவது பிறந்தநாளை உற்சாகமாக கொண்டாடியது. இதையொட்டி கரடி நடமாடும் பகுதி முழுவதும் வண்ணமயமாக வாழ்த்து அட்டைகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பாண்டா கரடிக்கு பர்த்டே கேக் உள்ளிட்ட பல வகையான உணவுகள் வழங்கப்பட்டது. அவற்றை பாண்டா கரடி உண்பதை கண்டு மகிழ்ந்த பொதுமக்கள் கரடிக்கு வாழ்த்து தெரிவித்து செல்ஃபி எடுத்து மகிழ்ந்தனர். சென்னையில் நடைபெற்று வரும் அல்டிமேட் டேபிள் டென்னிஸ் தொடரின் இறுதிப் போட்டிக்கு தபாங் டெல்லி அணி முன்னேறியுள்ளது. சென்னை ஜவஹர்லால் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இரண்டாவது அரையிறுதி ஆட்டத்தில் அகமதாபாத் எஸ்ஜி பைப்பர்ஸ் மற்றும் தபாங் டெல்லி அணிகள் மோதின. இதில் சத்யன் ஞானசேகரன் உள்ளிட்டோர் அடங்கிய டெல்லி அணி எட்டுக்கு ஆறு என்ற கணக்கில் அகமதாபாத்தை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு முன்னேறியது. இன்று இரவு ஏழு மணிக்கு நடைபெறும் இறுதிப் போட்டியில் கோவாவை டெல்லி எதிர்கொள்கிறது. பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதல் போட்டியில் இந்திய வீரர் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்று சாதனை படைத்துள்ளார். ஆடவர் டி சிக்ஸ்டி போர் பிரிவு உயரம் தாண்டுதல் போட்டியில் இரண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு மீட்டர் தூரத்திற்கு உயரம் தாண்டி இந்திய வீரர் பிரவீன்குமார் தங்கப்பதக்கம் வென்றார். கடந்த பாராலிம்பிக்கில் வெள்ளி வென்ற பிரவீன்குமார் தற்போது தங்கம் வென்று அசத்தியுள்ளார். பாரிஸ் பாராலிம்பிக் நிறைவு விழாவிற்கான வீரர்கள் அணிவகுப்பில் தேசிய கொடியை ஏந்திச் செல்ல உள்ள இந்திய வீரர்கள் அறிவிக்கப்பட்டுள்ளனர். நாளை நடைபெறவுள்ள நிறைவு விழாவில் வில்வித்தை வீரர் ஹர்வீந்தர் சிங், தடகள வீராங்கனை பிரீத்திபால் ஆகிய இருவரும் தேசிய கொடியை ஏந்திச் செல்வார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹர்வீந்தர் சிங் வில்வித்தையில் தங்கப்பதக்கமும் பிரீத்திபால் தடகளத்தில் இரண்டு வெண்கலப் பதக்கமும் வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா இன்று கோலாகல கொண்டாட்டம். கோயில்களில் சிறப்பு பூஜை, பிள்ளையார் சிலைகள் வைத்து மக்கள் வழிபாடு.
சொந்த ஊர் செல்ல நேற்றிரவு சென்னை கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் குவிந்த பயணிகள் பல மணி நேரம் காத்திருந்தும் பேருந்து வரவில்லை என கூறி அதிகாரிகளுடன் வாக்குவாதம். கல்வியின் முக்கியத்துவம் குறித்து பெற்றோர்தான் பிள்ளைகளுக்கு தெரிவிக்க வேண்டும். ஜவ்வாது மலைவாழ் மக்களுடன் கலந்துரையாடிய ஆளுநர் ஆர் என் ரவி பேச்சு. சென்னை அசோக் நகர் அரசு பள்ளியில் சர்ச்சை பேச்சு விவகாரம். பள்ளி கல்வித்துறை இயக்குநர் கண்ணப்பன் நேரில் விசாரணை. எங்கேயும் ஓடி ஒளியவில்லை என்றும் விளக்கம் கொடுக்க இன்று தமிழகம் வருவதாகவும் சர்ச்சை பேச்சு புகாருக்குள்ளான மகாவிஷ்ணு வீடியோ. சென்னையை அடுத்த பல்லாவரத்தில் தனிநபர் இடத்தில் கட்டப்பட்டிருந்த பத்துக்கும் மேற்பட்ட வீடுகள் நீதிமன்ற உத்தரவுப்படி இடிப்பு. தங்க இடமின்றி தவிப்பதாக வீட்டை இழந்தவர்கள் கண்ணீர். காலி செய்ய முறைப்படி நோட்டீஸ் வழங்கியதாக அதிகாரிகள் விளக்கம். கடும் மழை வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட ஆந்திரா, தெலுங்கானா மாநிலங்களுக்கு மத்திய அரசு நிதியுதவி. உடனடியாக மூன்றாயிரத்து நானூற்று நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்ய நடவடிக்கை என மத்திய அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான் அறிவிப்பு. கேரளாவில் ஓணம் பண்டிகையை ஒட்டி எர்ணாகுளம் அருகே நடைபெற்ற கலாச்சார ஊர்வலத்தில் ஏராளமானோர் பங்கேற்பு. இயற்கை பேரழிவால் பாதிக்கப்பட்ட வயநாடு மக்களை அரவணைக்க திருச்சூரில் பிரம்மாண்ட அத்தப்பூ கோலமிட்ட பொதுமக்கள். ஆபாச பட நடிகைக்கு பணம் கொடுத்த புகார் தொடர்பாக டொனால்டு ட்ரம்ப் மீதான வழக்கு தீர்ப்பை அமெரிக்க அதிபர் தேர்தல் முடியும் வரை ஒத்திவைத்தது நியூயார்க் நீதிமன்றம்.
பிரான்ஸ் தலைநகர் பாரிஸ் நகரில் நாளை நடைபெறுகிறது பாராலிம்பிக் நிறைவு விழா. வீரர்கள் அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை வில்வித்தை வீரர் ஹர்விந்தர் சிங்கும் தடகள வீராங்கனை பிரீத்தி பாலும் ஏந்தி செல்வார்கள் என அறிவிப்பு. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.